உறவுகளே, எந்த பயனையும் நீங்கள் அடைந்து கொள்ள மாட்டீர்கள். அல்லாஹுக்கு எதிரான போராட்டம் அது, அல்லாஹுக்கு எதிரான போராட்டம் அது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு நீங்கள் எப்படி சகோதரர்களே அல்லாஹுடைய அருளை மட்டும் எதிர்பார்க்க முடியும்? அவன் ரஹ்மான் அல்லவா? அவன் அன்பாளன் அல்லவா? அன்புக்குரியவர்களே, உள்ளங்கள் மாற வேண்டும். நான் சம்பாதிக்க வேண்டும், தடை கிடையாது. நான் நன்றாக வாழ வேண்டும், வீடு கட்ட வேண்டும், வசதியோடு இருக்க வேண்டும். ஆனால் என் உடலில் ஹராம் சேர்ந்து விடக்கூடாது சகோதரர்களே. ஒரு ரூபாயும் ஹராம் சேர்ந்து விடக்கூடாது. ஹராம் சேராத காரணத்தினால் நான் பிச்சைக்காரனாக இருக்கிறேன், கடனாளியாக இருக்கிறேன், அடுத்தவர்களிடத்தில் கையேந்துகிற நிலைக்கு ஏற்படுகிறேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் உறவுகளே. அந்த நிலை வந்தாலும் என் ரப்புக்கு எதிராக நான் செயற்பட மாட்டேன் என்கிற நம்பிக்கையோடு உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துங்கள் உறவுகளே, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துங்கள். இந்த ரமலான் வாழ்க்கையின் கடைசி ரமலான். இந்த ரமலான் வாழ்க்கையின் கடைசி ரமலான்.